மக்களே, நம்ம வந்து பிச்சை மூப்பன் வலசை வந்துட்டோம்.
எங்க போயிட்டு இருக்க? பவளப்பாறை வந்து இருக்குது. ஒரு கண்ணாடி வச்ச போட்ல நம்மள வந்து பவளப்பாறை வந்து பாக்குறதுக்காக கூட்டிட்டு போவாங்க. ஸோ இதுக்கு வந்து கல்ஃப் ஆஃப் மன்னார்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பேரும் இருக்கு. மக்களே, இப்போ வந்து போட்டு கிளம்ப போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த மணல் திட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
அப்படியா? என்னது இது? அண்ணன் நான் இறங்கி வரவா? மகராஜா.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Pournami channel. Thank you so much for all your support. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிச்சை மூப்பன் வலசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸுக்கு நாங்கள் போயிருந்தோம். இது வந்து ஒரு எக்கோ டூரிசம் ஸ்பாட்டு. இங்கே போயிருந்தப்ப என்னென்னலாம் நாங்கள் பார்த்தோம், எப்படிலாம் என்ஜாய் பண்ணோம், அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் பர்டிகுலராக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ramanathapuram டிஸ்ட்ரிக்டில், அதாவது ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த இடம் வந்து இருக்குது. அண்டு நம்ம வந்து ஓன் வெஹிக்கிளில் வந்து வரதா இருந்தால் டேரெக்டாக வந்து ரோட்வேஸ் இருக்குது, நம்ம வந்து டேரெக்டாக அங்கே ரீச் பண்ணிடலாம். பட் நீங்கள் வந்து பஸ்ஸில் அந்த மாதிரி வரதா இருந்தால் ervadi ன்ற இடத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டருங்க. ஸோ ervadi யிலேருந்து ஒரு ஆட்டோவாது இல்லை ஏதாச்சும் வெஹிக்கிள் இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்து வந்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து அந்த போகிற வழி. போகிற வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தென்னை மரங்களாக இருந்தது. சீனரிஸ்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் அவைலபிளாக இருந்தது. ஸோ நம்ம அந்த முன்னாடியிலே வந்து பைக்கு இல்லைன்னா நம்மளோட கார் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போகிற மாதிரி இருக்குது. அண்ட் அங்கிட்டு பார்த்திங்க அப்படின்னா குட்டி குட்டி கடைகளாக வச்சுருந்தாங்க. அதாவது கூல்ட்ரிங்க் ஷாப்பு, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இந்த இதெல்லாமே வச்சுருந்தாங்க. நாங்கள் போயிருந்தது வந்து சம்மர் டைமுன்றனால பயங்கரமான ஒரு வெக்கங்க. வெயிலும் அப்படியே செம்ம வெயில் இருந்தாலும் அந்த பிளேஸ் ரொம்ப ரம்மியமாக அழகாக இருந்துச்சு. ப்ளஸ் நாங்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக போனனால நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோங்க.
மக்களே, நம்ம வந்து பிச்சை மூப்பன் வலசை வந்துட்டோம்.
குழந்தைங்களாம் எல்லாமே வேன்லேருந்து இறங்கணுன்னா பயங்கர ஹாப்பியாக எக்ஸைட்டட் ஆகிட்டாங்க. குடு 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 குடுன்னு ஓடி போய் கடலில் போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்தாங்க.
ஐயோ ஐயோ, நான் போய் அம்மா சொல்லிட்டு
இந்த இடத்துக்கு நீங்கள் வர்றதுக்கான பர்ஃபெக்ட் டைமிங் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 9 AMலேருந்து சாயங்காலம் 4 மணி 4 PM வரைக்குங்க. அண்ட் இங்கே வந்து நம்ம போட்டிங் கூட்டிகிட்டு போவாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அந்த போட்டிங் கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவங்க டிக்கெட்ஸ் எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னா பெர் ஹெட் வந்து 200 வாங்குறாங்க. ஸோ போட்டில் போய் நமக்கு பவளப்பாறை அங்கெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு நம்மளை வந்து திரும்ப விட்டுருவாங்க. குழந்தைங்களாம் நல்லா ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
போட்டு தாக்கு வர ஒரு புற போட்டு தாக்கு வங்க கடல் எறா போட்டு தாக்கு.
எங்க போயிட்டு இருக்க? ஹாய் மக்களே, நம்ம இப்போ இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிச்சை மூப்பன் வலசை மணல் திட்டு அங்கதான் வந்திருக்கோம். ஸோ இங்க என்ன அவைலபிலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா பீச் இருக்கு, செம்மையா இருக்கு அந்த பீச். அண்ட் இன்னொன்னு என்ன அப்படின்னா போட்டிங் ஃபெசிலிட்டிஸ் வந்து இங்க அவைலபிளா இருக்கு. போட்டிங் நம்மளை கூட்டிட்டு போய் நடுவுல ஒரு மணல் திட்டு மாதிரி இருக்கு, அங்க இருக்கு பாருங்க தூரத்துல. அந்த மணல் திட்டுல தான் வந்து நம்மளை இறக்கி விடுவாங்க. கொஞ்ச நேரம் நம்ம ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பவளப்பாறை வந்து இருக்குது. ஒரு கண்ணாடி வச்ச போட்ல நம்மள வந்து பவளப்பாறை வந்து பாக்குறதுக்காக கூட்டிட்டு போவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிஃப்ரெண்டான லொகேஷன், ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க வாங்க.
இது வந்து மெரைன் நேஷ்னல் பார்க்குன்னு சொல்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து செவ்வாய்க்கிழமைகளை வந்து லீவ் விட்டுறாங்க. ஸோ செவ்வாய்க்கிழமை இல்லாத நாளாக பார்த்து நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ அங்கங்கே பார்த்தீங்கன்னா நிறைய போர்டு வச்சுருப்பாங்க. ஸோ இதில் வந்து அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த பவளப்பாறை பற்றின டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் இங்கே என்னென்ன உயிரினங்கள் இருக்கும், அதாவது மீன் வெரைட்டிஸ் என்னென்ன இருக்கும், ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸுமே வந்து அங்கங்கே போர்டில் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதையுமே நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து நல்லா படித்து தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ இதுக்கு வந்து கல்ஃப் ஆஃப் மன்னார்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பேரும் இருக்கு. மெரைன் நேஷனல் பார்க்குன்னு சொல்றாங்க. ஆக்சுவலி அக்டோபர் டு மார்ச் தான் இது வந்து சீசன். ஸோ அக்டோபர் டு மார்ச்ல நீங்க வந்தீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய அந்த பவளப்பாறை அவங்க நிறைய வந்து ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து நம்மளை வந்து ஒரு கிளாஸ் போட்ல கூட்டிட்டு போய் காமிப்பாங்கன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம போட்டிங் போறோம். போட்டிங் போறதுக்கான டிக்கெட் வந்து பெர் ஹெட் வந்து 200 ருபீஸ்.
ஸோ போட் வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற டைமில் சரி கொஞ்சம் ஷார்ட்ஸ் வீடியோ ஏதாவது எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தோங்க.
கேளடி கண்மணி பாடுதன் சங்கதி, நீ இதை கேட்பதா நெஞ்சிலோர் நிம்மதி. நாள் முழுதும் பார்வையில் நான் எழுதும் ஓர் கதையை உனக்கென நான் கூட.
மக்களே, இப்போ வந்து போட்டு கிளம்ப போகுது. ஸோ எல்லாரும் ஏறிட்டாங்க. ஸோ நம்ம வந்து இதுக்கு அடுத்து தான் போக போகிறோம். எப்படி போகுதுன்றதை பாருங்களேன்.
ஸோ இந்த போட்டு மூலமாக தான் நம்ம வந்து அந்த மணல் திட்டை வந்து போய் பார்க்க போகிறோம். ஸோ மணல் திட்டுன்றது என்ன அப்படின்னா, ஒரு மணல் மாதிரி ஒரு குவியல் மாதிரி ஒரு இடத்துல இருக்குது. அது ஒரு குட்டி தீவு மாதிரி நமக்கு வந்து தெரியுது. பவளப்பாறைக்கு இன்னொரு பேர் வந்து கோரல் ரீஃபுங்க. ஸோ இது வந்து நம்ம நிலநடுக்கம் வராமல் நம்மளை வந்து பாதுகாக்குது. ப்ளஸ் கடலையும் கடலில் இருக்கக்கூடிய அந்த உயிரினங்களையும் வந்து பாதுகாக்கிறனால இது கடலின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்கிறாங்க. தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாலேயே வந்து முதல் கடல் உயிர்கோள் காப்பகமாங்க இது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து JCI Sivakasi duchess பிரசிடெண்ட்டுக்கு தான் நம்ம வந்து தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். ஏன் அப்படின்னா அவங்க தான் இப்படி ஒரு பிளேஸ் ஐடென்டிஃபை பண்ணி எல்லாருக்கும் வந்து ஒரு அருமையான ஒரு tour அரேஞ்ச் பண்ணாங்க. So special thanks to president Gayathri. பயங்கர ஹாட்டுங்க. அதனால் ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸு தண்ணி நம்ம குடிச்சிட்டே இருக்கணும், இல்லைன்னா டீஹைட்ரேட் ஆகிடுவோம் போல். ஸோ ஒரு சோடா சர்பத் குடிச்சிட்டு போட் வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோங்க. வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற டைமில் சரி ஏன் சும்மா இருப்பானேன்னு சொல்லிட்டு ஒரு ரீல்ஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு எல்லோரும் சேர்ந்து ரீல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்.
கொக்கரக்கோ விடிய கொக்கரக்கோ இருந்த இருட்டெல்லாம் மேலே கொக்கரக்கோ கர கொக்கரக்கோ சேவல் கொக்கரக்கோ பக்குள்ளே வெட்டு கோழி கொக்கரக்கோ.
கடலில் ரொம்ப அலை இல்லாதனால குழந்தைங்களாம் வந்து நல்லா ஜாலியாக கடலுக்குள்ளே விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஃபோட்டோஸ் எடுக்கிறது, வீடியோஸ் எடுக்கிறது, அதுக்கப்புறமா குதிச்சு குதிச்சு ஆடுறதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, மெடிடேஷன் பண்ணுறேன்னு உலகத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாப்ல தம்பி.
ஒண்ணுமே புரியலே உலகத்திலே.
அப்புறமா அம்மாக்கள் எல்லாம் அவங்கவுங்க பசங்களை கூப்பிட்டுட்டு கடலில் குதிச்சு குதிச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்கங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துறான், வர நிறுத்துற அவனை.
<laughs> No, no, no.
ஆராரிராரிரோ கெட்டுதம்மா, நீரினில் வந்தது இந்நிஜமா, கொண்ட காயங்கள் போகுதம்மா, நீயும் மெல்லிசை ஆகுதம்மா, ஆசைகள் தோரணம் சூடுதம்மா, ஆனந்த மேகத்துஞ்சலும் ஆடுதம்மா.
போட் வந்துச்சு, நம்ம ஏற போறோம். வாங்க ஏறலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ போட்ல ஏறிட்டோம். எல்லாருமே உக்காந்துருக்கோம். இப்போ வந்து இந்த கிளாஸ் இருக்கு பாத்தீங்களா, இது வழியா தான் நம்ம அந்த பவளப்பாறை இதெல்லாம் பார்ப்போம். ஸோ போட் கிளம்ப போது.
ஸோ போட்டில் வந்து மொத்தம் 14 பேர் வந்து அலௌடுங்க. ஸோ நாங்கள் எல்லோரும் வந்து 2 போட்டில் வந்தோம். ஃபஸ்ட்டு நாங்கள் எல்லோரும் வந்துட்டோம். அதுக்கப்புறம் அடுத்த போட்டில் மற்றவங்க எல்லோரும் வந்தாங்க. ஸோ இதுதாங்க அந்த கிளாஸ் போட்டு. ஸோ இதுக்குள்ளே வந்து அந்த பச்சை கலரில் இருக்குது இல்லைங்களா கிளாஸு. ஸோ இதுதான் அந்த கண்ணாடி. இது கண்ணாடி வழியாக தான் நம்ம வந்து கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த பவளப்பாறைகளெல்லாம் பார்க்க போகிறோம். அண்டு ரொம்பவே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சாரெல்லாம் அடிச்சிச்சு, தண்ணியெல்லாம் உள்ளே தெரிச்சிட்டு இருந்துச்சு. எக்ஸ்பீரியன்ஸே வந்து ஒரே த்ரில்லிங்காக இருந்துச்சு.
நான் வந்து முன்னாடி உட்காந்துட்டு இருந்தேன். ஸோ அதனால அந்த முன்னாடி உள்ள அந்த ஃப்ரண்ட் 2 சீட்லையுமே தண்ணி அப்படி நல்லா உள்ளே தெரிச்சிட்ருக்கிறது வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. பசங்கள்லாம் வந்து ரொம்ப ஜாலி மூடில் இருந்தாங்க. நல்லா கத்திட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ போட்டில் உட்காந்துட்டு அந்த தண்ணியை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக சூப்பராக இருந்துச்சுங்க. அதாவது ஒரு மாதிரி க்ரீனிஷ் ப்ளூ கலரில் அந்த வாட்டரோட கலர் இருந்துச்சு. நீங்கள் ஒரு நேச்சர் லவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிளேஸ் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்கள். அந்த தூரமாக தெரியுது இல்லைங்க மணல் திட்டு, அதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த மணல் திட்டுக்கு தான் வந்திருக்கோம். அங்க பாருங்க
அப்பாடி, அரல விட்டாங்கம்மா.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா மணல் திட்டு வந்துட்டோம். அங்க பாருங்களேன் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த தூரமாக தெரியுது இல்லைங்களா, அந்த மணல் திட்டில் தான் நம்மளை வந்து ட்ரா பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா தான் திரும்ப நம்மளை ஏற்றிட்டு போய் பவளப்பாறை காமிச்சிட்டு திரும்ப நம்ம பழைய இடத்துக்கே இறக்கி விட்ருவாங்க. சேஃப்டி பர்பஸ்க்காக லைஃப் ஜாக்கெட் எப்போவுமே போட்டிருக்க சொன்னாங்க. அண்ட் இதுதான் அந்த மணல் திட்டு. இங்கே வந்து நம்ம ஒரு 15 minutes to 20 minutes வரைக்கும் நம்ம இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இங்கேருந்து திரும்ப நம்மளை வந்து அதே போட்டில் கூட்டிகிட்டு போய் பவளப்பாறையெல்லாம் காமிப்பாங்க.
மணல் திட்டுன்ற இடத்துக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த பிளேஸ்.
நான் கையில் வச்சுருந்தேன் இல்லைங்க, அதுதான் வந்து செத்துப்போன பவளப்பாறைகளாம். இங்கேருந்து நம்ம எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. அண்ட் அந்த போட்டில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து நம்மளை பார்த்துட்டே தான் இருப்பாங்க. நம்ம எதுவும் எடுக்கிறோமா இல்லையா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணுவாங்க. ஸோ அங்கே இருக்கிற கடல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா கிளாரிட்டியோடு இருந்துச்சு, நல்லா தெளிவாக இருந்தது. உள்ளே இருக்கிறதெல்லாம் நமக்கு வந்து நல்லாவே வியூ ஆச்சு. ஸோ அப்படியே அங்கே கொஞ்ச நேரம் இருந்து கொஞ்சம் ரீல்ஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் அப்படியே கிளம்பிட்டோங்க.
நாங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு போட்ல வந்துட்டோம். நிறைய பேர் அதுல உட்கார முடியாது, ஏன்னா கிட்ஸ் நிறைய பேர் இருக்கிறதுனால. அடுத்த போட்ல அவங்க வந்துட்டு இருக்காங்க.
இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல. வாங்கடா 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 வாங்கடா.
தானே ஆசைப்பட்டாய் பாலகுமார்.
அது ஈவினிங் டைம்னா இன்னும் நல்லா இருக்கும்ல, ஈவினிங்கா இருந்தா. ஆனா இன்னைக்கு ரொம்ப வெயில் இல்ல. அப்படியா? இல்ல, ஆனா ரொம்ப வெயில் தெரியல இன்னைக்கு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
ஸோ இதுதாங்க அந்த மணல் திட்டு. இங்கே வந்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு நமக்கு கொடுத்துருக்கிற டைம் வந்து பார்த்திங்கன்னா 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம். அதுக்கப்புறமா அவங்க வந்து நம்மளை வந்து வாங்க வாங்க வாங்கன்னு கிளப்பி விட்ருவாங்க. ஸோ அதுக்குள்ளே என்னென்ன ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியுமோ என்ஜாய் பண்ணிக்கலாங்க. செத்து போன பவளப்பாறைகள் எல்லாமே அந்த இடத்துல ஒதுங்கி இருந்துச்சு. ஸோ அங்கே அந்த மணல் திட்டுலேயே நிறையா கிடந்துச்சு. அதெல்லாம் குழந்தைங்கள்லாம் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்கங்க. ஒரு பக்கம் குழந்தைங்க பார்த்துட்டு இருந்தாங்க, இங்கிட்ட சரி ரீல்ஸ் எடுக்கலாம்னு சொல்லி ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருந்தோங்க.
உன்னை நானும் அதை யாரும் தடுக்கின்ற வேளை துடிக்கும் இதயம் வேலை நிறுத்தம் செய்கின்றதே, உயிர் வலிக்கின்றதே. நீ தந்த ஒற்றை கடிதம் ஒரு நான் படிப்பேனே. எப்படி இருக்கு டச்சஸ் ட்ரிப்? பாய்.
ஒரு போட்டு வந்து கிளம்பிருச்சுங்க. ஸோ இங்கேருந்து கிளம்பி அதுக்கப்புறமா தான் நமக்கு பவளப்பாறையே காட்டுவாங்க. முதல்ல நம்மளை மணல் திட்டில் இறக்கி விட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ண வைக்கிறாங்க. இப்போ இவங்களை எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா பவளப்பாறையை பார்க்குறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க.
கேட்டிங்களா இல்லையா?
என்னதான்
இதுல வந்து கால் வைக்க கூடாதான், இதுக்குள்ள உயிர் இருக்குமா?
கல்லு மாதிரி இருக்குல்ல, இதுக்குலாம் ஒவ்வொரு உசுறு சின்ன சின்ன புழு மாதிரி அதெல்லாம் இருக்கும்.
காமி?
அது செத்து போன பிறகு வெளியே வந்து ஒதுங்கும் கரையில வந்து.
சரி சரி சரி.
ஸோ கொஞ்சம் தூரமாக தெரியுதுல்லங்க, ஒரு மாதிரி தண்ணி கலங்கலாக ஆஷ் கலரில் இருக்குல்ல. ஸோ இந்த சைடில் வந்து விஷப்பாறை இருக்குது, அங்கிட்டலாம் வந்து போகக்கூடாது அப்படின்னு நம்மளை சொன்னாங்க.
அப்படியா? என்னது இது? போரஸா? போரஸ்னா?
கடலுக்கு அடியில இருக்கும்ல.
சரி, இதை வச்சு என்ன பண்றது? வீட்டில் போய் சும்மா ப்ரிசர்வ் பண்ணிக்கிறதுக்கா? ஞாபகார்த்தமாவா?
இல்ல, எனக்கு வந்து பயாலஜில ஸ்டடீஸ் இருக்கா, அதனால.
ஆ, சூப்பர். வந்ததுக்கு யூஸ்ஃபுல்லாக ஏதோ படிக்கிறதுக்கு எடுத்திருக்கீங்க. Very good.
அந்த பொண்ணு நல்லா அழகழகாக நிறைய விதவிதமாக ப்ரிசர்வ் பண்ணி எடுத்து வச்சுருந்தது. பார்த்தா கடைசியில் ஒன்று கூட எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்ட்டாங்க. ஆசை ஆசையாக எடுத்ததெல்லாம் அப்படியே அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோங்க. பாப்பா ரொம்பவே எக்ஸைட் ஆகி அவள் இஷ்டத்துக்கு நல்லா டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் ரெடிதான் வரவா, நான் இறங்கி வரவா, சிங்கத்தை சீண்டாதப்பா.
இருக்கீங்க. என்னது இது?
இது வந்து மீன்றா எல்லா இதுலயும் ஒளிஞ்சுக்கும்.
இது உள்ள ஒளிஞ்சிருக்கா?
ஆமா, ஏதோ ஷார்க்குனா இதை கடிக்க வந்துச்சுன்னா இதுக்குள்ள ஒளிஞ்சுக்கும்.
ஆ, நல்லா அடிச்சு விட்றியே. ஷார்க் இதுக்குள்ள ஒளியுமா?
சில மீன்க ஷார்க்கு கடிக்கும் போது அது வந்து ஒளிஞ்சுக்கும்.
ஆ, ஓ, மீன் வந்து பயந்துட்டு இதுக்குள்ள வந்துருமா? குட்டி மீன் ஒளிஞ்சுக்குமா? அப்பாடி, நீ பாத்தியா?
பார்த்து
எப்ப?
ஒரு வாட்டி போனேன்.
அப்ப பாத்தியா?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அப்புறமா இந்த சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அப்பாவும் பையனும் கடலுக்குள்ளே கல்லை தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறமா போட்டிங் வந்தப்போ வந்து கொஞ்சம் பயமாக இருந்தது. போட் வந்து ஜர்க் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிட்டு இருந்தான். எப்பயுமே வந்து ஒரு போட் வந்து இறக்கி விட்ட உடனே நின்றுட்டு இருந்த போட் வந்து என்ன பண்ணிடு அப்படின்னா திரும்ப வந்து ஏற்றிட்டு போயிடுதுங்க. ஸோ அப்படியே மாற்றி மாற்றி வந்து அவங்களுக்குள்ளே அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம போட்டில் ஏறி பவளப்பாறை பார்க்க போகிறோம். ஸோ அந்த மணல் திட்டில் தான் இவ்வளோ நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். இப்போ அங்கேருந்து எவ்வளோ தூரம் வந்துட்டோம்னு பாருங்களேன். ஸோ இதுதான் அந்த பிச்சை மூப்பன் வலசையுடைய ட்ரோன் ஷாட். மேலேருந்து பார்க்கும்போது அதோட வியூ வந்து இப்படி தாங்க இருக்குது பாருங்களேன். போகிற வழியில் வந்து அந்த சீயோட கலரு, அதுக்கப்புறம் சுற்றி இருக்கிற இடங்கள், அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த வாட்டர் ஃப்ளோ எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்படியே ரசிச்சுட்டே பார்த்துட்டே போயிட்டே இருந்தோம். அண்ட் போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து அலை பயங்கரமாக அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. போட்டு பயங்கரமாக ஷேக் ஆச்சு. நான்லாம் ரொம்பவே பயந்துட்டேங்க.
மகராஜா, மகராஜா,
இந்த இடத்துல தாங்க போட்டு பயங்கரமாக ஷேக் ஆச்சு. அப்படியே அரண்டு மிரண்டு போய் அப்படியே சீட்டெல்லாம் கெட்டியாக பிடிச்சிட்டு உக்காந்துட்டு இருந்தேன். கொஞ்சம் பயந்துட்டு தாங்க இருந்தேன்.
இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாரு.
என்னன்னா அலை ரொம்ப இருக்கும். இந்த இடத்துல தான் ரொம்ப அலை இருக்கும். இங்க அங்கெல்லாம் ரொம்ப தெரியலையே, அங்கிட்டெல்லாம் இவ்வளவு அலை இல்லையே. இருக்குமா? நேரம் ஆக ஆக அலை கூடுமா?
நேரம் ஆக ஆக அலை கூடும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த இடத்துடைய ஸ்பெஷாலிட்டியே என்ன அப்படின்னா, பவளப்பாறைகளை கடலுக்கு நடுவில் கூட்டிகிட்டு போய் நமக்கு இந்த கிளாஸ் போட் வழியாக காமிக்கிறதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மான் கொம்பு டைப் பவளப்பாறை அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இது வந்து தாமரை இலை பவளப்பாறை அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் பவளப்பாறை இருக்குது. நாங்கள் வந்து இருந்தப்போ வந்து சீசன் டைம் இல்லை, ஆக்சுவலாக வந்து ஃபெப்ரவரி அண்ட் மார்ச், அது இப்போ ஸ்பெசிஃபிக்காக மார்ச் எண்டில் வந்தால் இன்னும் நல்லா கிளியராக பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்கங்க. ஸோ நல்லா கிளியராக தெரியணுன்றதுக்காக அந்த கண்ணாடியை வந்து அவங்க தொடச்சி காமிக்கிறாங்க. ஸோ நீங்கள் சீசன் டைமில் போனீங்கன்னா அந்த வாட்டர் வந்து நல்லா கிளாரிட்டியாக இருக்கும், நல்லா கிளியராக தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வழியாக போட்டிங் முடிச்சுட்டு எல்லாருமே வந்துட்டோம். ஸோ செம்மையாக போட்டிங் என்ஜாய் பண்ணோம். அண்ட் அந்த கல்ஃப் ஆஃப் மன்னாருன்னு இருக்கு இல்லைங்களா, அது முன்னாடி நின்று ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறமா அடிக்கிற வெயிலுக்கு எல்லோரும் கொஞ்சம் கூல் ட்ரிங்க்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே பொடி நடையாக நடந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க. எங்களோடு சேர்ந்து இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. ஸோ கமெண்ட்ஸில் எஸ்ன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு பிளேஸுக்கு போய் வேறு ஒரு டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் நான் கண்டிப்பாக உங்களை அடுத்த வாரமும் சந்திக்கிறேன். Until it's bye from Mathi.